இதுதான் தமிழ்நாடுன்னு சொல்லலை, இதுவும் தமிழ்நாடுன்னு சொல்கிறேன். வேற எந்த ஸ்டேட்லையாவது இதை நீ பாரு, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல யோசிச்சு பாருங்க சார், இது நடக்குமா? இது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ பெருமைக்கு நடத்துறதெல்லாம் கிடையாது, ரெகுலராக நடக்கிற விஷயம். அவங்க கோயிலுக்கு வந்து சாமி, எல்லாரும் வந்து சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் மாட்டாங்க. ஆனால் அவங்களையும் வந்து இங்கே சாமி கும்பிட்றவங்க, எந்த சங்கடமும் படாமல் சாமி கும்பிட்றவங்க இங்கே இருக்கிறாங்க. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, உடம்பு சரியில்லைன்னா மசூதிக்கு போய் ஓதிட்டு, அசரத்துக்கிட்ட ஓதிக்கிட்டு கயிறு வந்துச்சு கட்டிட்டு நான் கட்டிட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மா என்னைய கூட்டிகிட்டு போகும், அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. பாய் வருவார், வந்து மண்டையில் ரெண்டு ஊது ஊதி ஒரு கயிற்றை கட்டி விட்டு தண்ணியை வச்சுட்டு போக சொல்லிடுவார். அதே மாதிரி போய் சாமியார் அம்மா, வயசான அம்மா, அந்த அம்மா இருக்கும், அந்த அம்மா கிட்ட சாயங்காலம், காலையில் இங்கே, சாயங்காலம் இங்கே, சாயங்காலம் போய் அந்த அம்மா என்னைய மண்டையை போட்டு அட்டி அட்டின்னு அடித்து துண்ணூறு எடுத்து மூஞ்சி பூரா அப்பி போயிட்டு வாங்க. இது எல்லாமே இங்கே நடக்கிறது தான் சார். ஆனால் ஏன் இவங்க இதையெல்லாம் வந்து பார்க்குறவங்க பெருசாக எதுவும் நடிக்காதீங்கடான்றாங்க. கீழே ஒரு சில நிறையா வக்கரம் முடிச்சவங்களா என்ன பிரச்சனை, இந்த பக்கமும் திட்டுறாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்களும் திட்டுறாங்க. இப்படிலாம் பண்ணலாமா? ஒன்றும் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு என் ஊரே நான் எடுத்துக்கிறேன், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி. அங்கே சிவன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எங்கள் ஊர் தர்காலேருந்து, பள்ளிவாசல்லேருந்தும் இதுலேருந்து சர்ச்சிலேருந்து சீர்வரிசை போச்சு, சீர்வரிசை போச்சு. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இது என் ஊரில் நடந்தது. பல ஊர்களில் இது நடக்குது, நடக்கும், இன்னமும் நடக்கும். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் இந்த இப்போ பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்களே பல பேர், அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு மோட்டிவ் தான். என்ன மோட்டிவ்னா, இதை தூண்டி விட்டு நம்ம எப்படியாச்சும் இவங்களை ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்க வைக்கணும். ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னு வைங்களேன், அவங்க வீக்காகிடுவாங்க. நம்ம வீக்காக இருந்தால் தான் அவங்க ஸ்ட்ராங்காக முடியும். ஆனால் என்ன நினச்சாலும் சரி, இது வந்து யாரும் சொல்லியோ இல்லை நம்ம இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு இந்த இராணுவ கட்டுப்பாடு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மனசு தான் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே நல்லா தெரியும், ஊருக்குள்ளே இருக்கிறவங்க. ஏன்னா எங்கேருந்தோ வந்த ஒருத்தனுக்கு அவங்கள பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இந்த பிரச்சனை கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் உண்டு.
இவங்கனாலே இப்படித்தான் பூராவுமே வெறி பிடிச்சி திரிகிறவங்களாக தான் அங்கே இருப்பாங்க, அந்த அடையாளங்களை வச்சு சொல்கிறப்போ. ஆனால் எங்களுக்கு தெரியும்ல யார் என்ன ஏது எப்படி. நல்லா சிரித்து பேசி கொழுவிக்கிட்டு இருக்கவன் பின்னாடி குத்துறதெல்லாம் நடக்குது இல்லை. நமக்குள்ளே இருக்கிறவங்க தான் இந்த வேலைகளை நாசூக்காக பண்ணுறாங்க. நல்லா இருக்கிற நம்மளை ஒன்றும் இல்லை, ஒரே ஆசை தான் இருக்கிற வரைக்கும் இதே மாதிரி எல்லோரும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடும். எவனையும் எவன் உனக்கு அவன் பெருசுன்னா உன் ஆள் பெருசுன்னா அவனுக்கு அவன் ஆள் பெருசு, அவ்வளவுதான். அதுக்காக நம்ம மட்டம்லாம் கிடையாது, எப்பயுமே கிடையாது. எல்லாமே ஒரு நம்பிக்கை தான் சார். அந்த நம்பிக்கையை மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க அதை நம்பிக்கையாக வைக்கிறது இல்லை, இவங்க அதை வந்து நங்கூரமாக, அதாவது நம்ம மனசில் விதைக்க ஆரம்பிக்கிறாங்க, விஷமாக விதைக்கிறாங்க. அந்த விஷத்தில் எப்படி முறிக்கணுன்றது நேச்சராகவே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. நம்மளை கீரி புள்ள மாதிரி, அவங்களாம் பாம்பு மாதிரி. இந்த பாம்பு கீரி சண்டை போடும், போகிறப்ப பாம்பு கொத்துனுச்சுன்னா கீரிக்கு தெரியும் எங்கே போய் உருளணுன்ட்டு. அந்த மாதிரி நம்மளும் எப்படி உருளணும்னு அவங்க கொத்துவாங்க. கீரி புல்லை கடிச்சு கொன்னுடும் பாம்பு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக. கீரி புள்ளைகிட்ட கொத்து வாங்கி, அது பாம்புக்கிட்ட கொத்து வாங்கி கீரி செத்ததா கதையே கிடையாது. பாம்பு செத்து போயிருக்கு, கிழிச்சு தொங்க விட்டுரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஓகே.